வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. மாயஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக நான் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் தீர்வதற்கு வினாயகர் மந்திரம். சரி, கடன் தீர்வதற்கு பார்த்திங்கன்னா எல்லா சிவன் கோயிலில் ருணம் சொன்னார் அப்படின்னு ஒன்று இருக்கும். ரணம்னா காயம், ருணம் அப்படின்னா கடன். அதுக்கு போய் வேண்டி உப்பு வாங்கி போடுவாங்க எல்லா சிவன் கோயில்லையும். அல்லது தனியாக ஒரு லிங்கம் இருந்தால் அதை வேண்டிட்டு கடன் தீரணும்னு உப்பு வாங்கி போடலாம். அதுபோல் செய்யும் பொழுது ஒரு சிறிய அளவில் ஓரளவுக்கு கடன் அடைஞ்சு வரும். அதை விட இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கணபதியை வேண்டி விரைவில் கடன் தீர்வதற்கான ஒரு வழிமுறை, அதற்கான மந்திரம் பார்க்கலாம். சரிங்களா? இது நீங்கள் என்ன செய்யணும்னா, சதுர்த்தி திதியில் காலண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த சதுர்த்தி திதின்னு இருக்கும். அன்னைக்கு நீங்கள் ஒரு இலை வச்சு ஒரு மஞ்சள் வாங்கி, மஞ்சள் பாக்கெட்டு தான் கடையிலலாம் விற்கிது, மஞ்சள் தூள் பாக்கெட்டு, அதை வாங்கி அதில் பிள்ளையார் மாதிரி சின்னதாக ஒரு பிள்ளையார் பிடிச்சி அருகம்புல் எப்படியாவது ரொம்ப இதுக்கு முக்கியம். அருகம்புல் கொஞ்சம் நிறையாவே சாத்தி, விநாயகர் சிவனுக்கு வில்லும் பிடிக்கும், அது மாதிரி விநாயகர் பகவானுக்கு அருகம்புல் ரொம்ப பிடிக்கும். கொழுக்கட்டை வச்சிங்கன்னா அது இன்னும் ரொம்ப அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம், அது அதையும் வைக்கலாம். முடியாதவங்க அவல், பொரி, கடலை எல்லாம் வாங்கி அதை கலந்து வச்சு வாழைப்பழம், தேங்காய், வெற்றிலைப்பாக்கு எல்லாம் வைங்க. பத்தி எல்லாம் கொளுத்தி வச்சிடணும், விளக்கெரியணும் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் இது இந்த முறை எல்லாம் நீங்கள் ஒரு நல்லா துவைச்ச துணியில் அமர்ந்து தான் மந்திரம் சொல்லணும். கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துங்க, உட்காந்து மந்திரம் சொல்லுங்கள். இல்லை மேற்கு பார்த்த மாதிரி கூட உட்காந்துக்கலாம். அந்த இலை வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இல்லை, அந்த நீங்கள் வச்சுருக்கீங்களா பிள்ளையார், அது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும், மஞ்சளில் பிடிச்ச பிள்ளையார். அதுபோல் செஞ்சுட்டு மந்திரம் சொல்கிறேன். ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம்பட் ஸ்வாகா. ஒரு சிம்பிள் மந்திரம் தான், ஒரு ரெண்டு வரி. ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம்பட் ஸ்வாகா. ஓகேங்களா? ஏதோ ரெண்டு தடவை சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை பொறுமையாக மறுபடியும் வேணாலும் சொல்கிறேன். ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம்பட்டு ஸ்வாகா. இதுதான் அந்த மந்திரம். இதை வந்து நீங்கள் ஒரு 108 தடவை அந்த விநாயகருக்கான அந்த நாள் சதுர்த்தி திதியில் நீங்கள் சொல்லி வணங்கிட்டு வாங்க. அடுத்தடுத்த நாளில் சாதாரணமாக அந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து நீங்கள் ஒரு சின்ன தட்டுலேயோ இல்லை சாமி படத்துலையோ வச்சுருங்க. அந்த அருகம்புல்லையோடு அதோடு சேர்த்து வைங்க. வச்சுட்டு டெய்லி இந்த மந்திரத்தை ஒரு 11 தடவை காலையில் சொல்லி கும்பிட்டுட்டு வாங்க. படிப்படியாக கடன் விரைவில் அடையும். சரிங்களா? இது ஒரு முக்கியமான மந்திரம். இது கடன் பிரச்சனை இருக்கிறவர்கள் இந்த மந்திரத்தையும் இந்த பூஜை முறையை ஃபாலோ பண்ணி உங்கள் கடன் பிரச்சனை படிப்படியாக குறைச்சிக்கலாம்.
அதெல்லாம் இல்லாமல் கடன்காரர்களால் வர்ற அவமானம் வந்து கத்துறது அதெல்லாம் கூட குறையும். சரிங்களா? இந்த மந்திரத்தை பயன்படுத்திங்க. ஓகே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் மாயாஜால் கிருஷ்ணன், பத்ரகாளி உபாசகர். ஓகே, என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு சொல்லுங்கள் கடன் பிரச்சனையாக இருக்குன்னா. சரியா? அதுதான் எனக்கு சப்ஸ்கிரைப் வரணும், சப்ஸ்கிரைபர் வரணும், லைக் நிறையா வரணும், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. இதை வந்து 4 பேர் பயன்படணும், அவ்வளோதான் மெயின். ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். பாய். இந்த மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். MORE மோர்னு இருக்குல்ல, அதை அழுத்தினீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அது வரும். அதை பார்த்துங்க மந்திரத்தையும். ஓகே, சரி, மீண்டும் சந்திப்போம்.